யூடியூப் சேனலை பார்க்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனல் குறிப்பாக சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனல். இந்த சேனலை பற்றிய சில தகவல்கள் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த சேனல் தொடங்கி கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த சேனலில் நிறைய விஷயங்கள் வந்து என்னால் வந்து பகிரப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு வந்து குறிப்பாக வந்து 10ஆம் வகுப்பு மற்றும் TNPSC படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அதிகமான தகவல்கள் வந்து நான் இதுவரை பகிர்ந்திருக்கிறேன். ஒரு வீடியோவில் வந்த தகவல்கள் அடுத்த வீடியோவில் வந்து குறைந்தபட்சமாகவே ரிப்பீட்டட் ஆகிருக்கு, சரிங்களா? அதனால் வந்து கொஞ்சம் நான் போட்டிருக்கிற ஒவ்வொரு வீடியோவுமே வந்து புதிய புதிய தகவல்களை கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோவாகத்தான் நான் கொடுத்துருக்குறேன். அது மட்டும் அல்லாமல் இதில் 2 பார்ட்டாக நான் வந்து இந்த வீடியோ வந்து இதில் கொடுத்துருக்குறேன். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா, குறிப்பாக வந்து அதிகமான இம்பார்ட்டன்ட் வந்து TNPSC படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏனென்றால் மிக அதிகமான தகவல்கள் வந்து இதில் இதுவரை பகிரப்பட்டுள்ளது. குறிப்பாக 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடிய நிறைய தகவல்கள் வந்து நான் கொடுத்துருக்குறேன். குறிப்பாக வந்து பார்க்கும்போது புவியியலில் புக் பேக் கொஷின், புவியியலோட புக் பேக் கொஷினும் குடிமியலோட புக் பேக் சரியான விடையை தேர்ந்தெடுத்த வினா விடைகளை வந்து தொடர்ந்து நான் கொடுத்துருக்குறேன். இது வந்து 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும், அது மட்டும் அல்லாமல் TNPSC படிக்கக்கூடிய புக் பேக் கொஷின்ஸ் கேட்கப்பட்டிருந்தால் அதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வினா விடைகள் வந்து இதுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் என்ற நிலைப்பாட்டை உருவாக்கி கொண்டு நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்க்கும்போது, இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் தொடங்கப்பட்ட மாநிலம் மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்கன்னா, இந்த கொஷின்ஸ் வந்து 10th public கொஷின்ஸ்லேயும் கேட்டிருக்காங்க, TNPSC வினாவிடையிலையும் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம கொடுக்கும்போது அது 2 பேருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். அதை தொடர்ந்து வந்து குடிமியலில் அனைத்து பாடங்களுக்கும் 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய அனைத்து பாடங்களுக்கும் புக் பேக் கொஷினில் இருக்கக்கூடிய சரியான விடையை வந்து நான் உங்களுக்கு வந்து வினா மற்றும் விடைகளோடு குறிப்பிட்டிருக்கேன். அதில் என் வாய்ஸ் மட்டுமே வந்து பகிரப்பட்டுள்ளது. ஏனென்றால் கற்றலை விட கேட்டல் வந்து ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. நம்ம ஒரு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அது நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும். அதே மாதிரி நம்மளுடைய வீடியோக்களில் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய படங்கள் தொகுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. நாம் எழுத்துக்களை பார்ப்பதை விட அதை ஞாபகம் வச்சுக்கிறத விட படங்களை கொண்டு ஞாபகம் வைக்கும்போது நம்ம கண்டிப்பாக எளிதாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். அந்த வகையில் தான் வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த படங்களை தொகுத்து அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன்.
குறிப்பாக பார்க்கும்போது வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா TNPSCயில் எதை எதெல்லாம் பற்றி சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது, சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன். அதேமாதிரி தொடக்க காலத்தில் தமிழகத்துடைய தொடக்க கால வரலாறுகள், பண்டைய கால வரலாறுகள் எப்படி இருந்தது அப்படின்றத 6th புக்கிலிருந்து கொஞ்சம் தொகுத்து சொல்லியிருக்கிறேன். அதை தொடர்ந்து பார்க்கும்போது 7th புக்கில் வந்து டெல்லி சுல்தான்கள் பற்றி நிறைய தகவல்கள் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? டெல்லி சுல்தான்களை பற்றிய தகவல்களும், அதை தொடர்ந்து முகலாயர்களுடைய பாபரிலிருந்து அக்பர் வரை நான் தகவல்களை கொடுத்துருக்கிறேன். குறிப்பாக இந்த முகலாயர்கள் பற்றிய தகவல்கள் வந்து 7th புக்கிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. சில தகவல்கள் வந்து 11th புக்லேயும் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதனால் நம்முடைய சேனலை வந்து பார்க்கும்போது 2 புத்தகத்திலிருந்தும் நீங்கள் தகவல்களை வந்து பெற முடியும். அந்த வகையில் ஒரு பயனுள்ள தகவல்கள் நான் கொடுத்துருக்குறேன். ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னாக்கா சில தகவல்கள் வந்து இண்டிவிஜுவல், குறிப்பாக வந்து அம்பேத்கரை பற்றி சில தகவல்கள், காந்தியை பற்றிய சில தகவல்கள், திருவள்ளுவரை பற்றிய சில தகவல்கள், அதை தொடர்ந்து சிவாஜியை பற்றிய சில தகவல்கள், அதை தொடர்ந்து பார்க்கும்போது அன்னி பெசன்ட் அம்மையாரை பற்றிய சில தகவல்கள், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய தகவல்கள் வந்து நான் கொடுத்துருக்குறேன். இது எல்லாமே வந்து மீண்டும் மீண்டும் வினாக்களாக வந்து கண்டிப்பாக வந்து கேட்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய சேனலை வந்து தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தகவல்களை நோட்ஸ்களை எடுத்து வைக்கும்போது கட்டாயம் நீங்கள் ஓரளவிற்கு வந்து ஒரு 30% வந்து நாங்கள் ஜிகே கொஷின்ஸை வந்து கவர் பண்ணுற அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு தகவல்கள் கொடுத்துட்டே இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் 10த்துக்கு பார்க்கும்போது முக்கியமான வினா விடைகள், சரிங்களா, சமூக அறிவியல் சார்ந்த முக்கிய வினா விடைகளை கொடுத்துருக்குறேன். குறிப்பாக வந்து அதில் 2 மார்க்கு என்ன, 5 மார்க் என்ன, கொஷினோட மாடல் என்ன அப்படின்றதையும் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த இதுவரை முக்கிய வினா விடைகள் அப்படின்னு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலான வினாக்கள் வந்து நான் சொன்னதுலேருந்து வந்திருக்குது. அதனால் நம்முடைய சேனலை வந்து தொடர்ந்து வந்து 10ஆம் வகுப்பு மாணவர்களை தொடர்ந்து பாருங்கள். சரிங்களா? அதை தொடர்ந்து பார்க்கும்போது 10ஆம் வகுப்பில் உலக வரைபடம் பற்றிய சில தகவல்கள் நான் கொடுத்துருக்குறேன். அந்த தகவல்களும் பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கடிக்கு கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பார்க்கும்போது காலக்கோடு, உலக நிகழ்வுகள், இந்திய நிகழ்வுகள்னு சொல்லிட்டு 2 காலக்கோடும் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா புவியியலுக்கு நீங்கள் போகும்போது புவியியலில் வந்து மேப்ஸை வந்து 5 பார்ட்டாக வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறேன். எதெல்லாம் நீங்கள் குறிக்கணும், எதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கேன். அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஒரு நோட்ஸாக எடுத்து மறுபடியும் மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணும்போது எளிதாக வந்து வெற்றி பெற முடியும். அதை தொடர்ந்து பார்க்கும்போது TNPSC மாணவர்களானவர்கள் பார்க்கும்போது முகலாயர்கள், குறிப்பாக இந்திய தேசிய இயக்கம் பற்றிய தகவல்களை வந்து இந்திய தேசியம் தொடங்கப்பட்ட ஆண்டான 1885லிருந்து கடைசியாக எங்கே வந்து நிறுத்தப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வட்டமேசை மாநாடுகள்லேயும் பூனா ஒப்பந்தத்தில் எத்தனை வந்து நான் நிறுத்தியிருக்கிறேன். சரிங்களா? அதனோட கண்டினியூஷன் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து இந்திய தேசிய இயக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக படிக்கும்போது அதிலிருந்து கட்டாயமாக 2 அல்லது 3 வினாக்கள் வந்து கேட்பாங்க. அதையும் பாருங்கள். லேட்டஸ்ட்டாக வந்து குப்தர்களை பற்றிய தகவல்கள் நான் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக குப்தர்கள் வந்து வரலாற்றில் முதல் டாப்பிக்காக வந்து, அதாவது வந்து சிந்துவெளி நாகரிகத்துக்கு அப்புறம் வந்து வரலாற்றில் குப்தர்களுடைய முதல் டாப்பிக்காக வந்து அது இருக்குது. அதனால் கொஞ்சம் அதையும் பார்க்க தொடங்குங்க. தொடர்ந்து நான் வந்து அது சம்மந்தமான வீடியோக்களையும் கொடுக்குறேன். அடுத்து நம்ம பார்க்கும்போது ஒரு சில தகவல்கள் வந்து பொருளியல் பாடத்திலிருந்து நான் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? பொருளியல் பாடம் எப்படி ஜிடிபி வந்து உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்கோம் ஒரு வீடியோ. ஜிடிபி என்ற வார்த்தையை முதன் முதல்ல கண்டுபிடிச்சவங்க யார்? தனிநபர் வருமானத்தை பற்றி யார் முதல் முதல்ல புத்தகத்தை வெளியிட்டார்? அதெல்லாம் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அது எல்லாமே வந்து படங்களாக தொகுக்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்கும் பட்சத்தில் அது எளிதாக ஞாபகம் வருவதற்காகோசரம் இந்த தகவல்கள் வந்து படங்களாக தொகுக்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் எளிதாக வந்து மதிப்பெண்கள் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் கடைசியாக வந்து 5 ஆண்டு திட்டங்களை பற்றியும் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரியான தகவல்களானது பார்க்கும்போது நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்த வீடியோக்களில் இந்த படங்கள் தொகுக்கப்பட்டு தகவல்கள் வந்து என்ன பண்ணுதுனாக்கா பகிரப்படுகிறது. நிறைய விஷயங்கள் வந்து வினா விடைகளாக நம்ம எடுத்து கூற முடியும், எடுத்து கூறப்பட்டுள்ளது. சரிங்களா? நம்மளுடைய சேனலில் வந்து வினா விடைகளாக வந்து எடுத்து கூறப்பட்டுள்ளது. இந்த இந்திய தேசிய இயக்கமானது பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக 1885ல் எப்படி தொடங்கியது, அடுத்து வங்கப்பிரிவினை எப்படி நடைபெற்றது, அதை தொடர்ந்து வங்கப்பிரிவினைக்கு அப்புறம் வந்து முஸ்லீம் லீக் கட்சி எப்படி வந்து தொடங்கியிருக்காங்க, அதை தொடர்ந்து பார்க்கும்போது லக்னோ ஒப்பந்தம், லக்னோ ஒப்பந்தத்தோட செயல்பாடுகள் என்ன, அதை தொடர்ந்து பார்க்கும்போது சம்பாரண் சத்தியாகிரகம், அதை தொடர்ந்து கேதா சத்தியாகிரகம், இதெல்லாம் எப்படி ஏற்படுத்தப்பட்டிருக்கு, ரவுலட் சட்டம்ன்றது எப்படி வந்தது, சரிங்களா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை, ஒத்துழையாமை இயக்கம், சௌரி சௌரா சம்பவம், சுயராஜ்ய கட்சி, சைமன் குழு, வட்டமேசை மாநாடுகள், புரியுதா? இது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வினா விடைகளாக ஓரளவுக்கு கொடுத்துருக்குறேன். நீங்கள் எல்லாத்தையுமே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது நோட்ஸ் எடுங்க. நோட்ஸ் எடுத்தால் மட்டும்தான் வந்து என்ன பண்ண முடியும்னாக்கா கண்டினியூஸாக மறுபடியும் மறுபடியும் ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து எளிதாக வந்து உங்களுக்கு புரியும். சரிங்களா? அதனால் இந்த சேனலை வந்து தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்க்கும்போது அதிகபட்சமான வினா விடைகள் எங்கிருந்து கேட்கப்பட்டிருக்கு அப்படின்றத முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரையோ இல்லை வேறு தகவல்களை வந்து திரட்டும் பட்சத்தில் எது அதிகமாக கேட்கப்பட்டிருக்கு, அது சம்மந்தமான வீடியோக்களை வந்து தொடர்ந்து போட போகிறோம். அதே மாதிரி நம்மளுடைய சேனலில் வந்து மீதி வந்து நிறைய சப்ஜெக்ட்ஸ் வந்து தொடர்ச்சி வந்து அப்படியே நிற்கிது, சரிங்களா? குறிப்பாக வந்து இந்திய தேசிய இயக்கத்துடைய தொடர்ச்சி வந்து தொடர்ந்து வரும். அதை தொடர்ந்து முகலாயர்களில் ஜஹாங்கீர்லேருந்து நம்ம தொடர்ந்து போடணும். அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப்பு பற்றிய தகவல்கள். அதை தொடர்ந்து பார்க்கும்போது குப்தர்களுடைய காலத்தில் வந்து கடைசி வீடியோ வந்து குப்தரை பற்றி கவிராஜா என்று அழைக்கப்பட்ட குப்தர் யார் அப்படின்றத நான் போட்டிருக்கேன். அதுவும் தொடர்ச்சியாக வரப்போகுது. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.